Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேட்டரில் ரிலீஸ் ஆன விவேசினி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு வனப்பகுதியில் நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குது. அதனால அந்த வனப்பகுதிக்கு லேடிஸ் யாரும் போகக்கூடாதுன்னு தடையும் விதிச்சிருக்காங்க. இதெல்லாம் மாத்துறதுக்காக நாசரும் அவரோட டீமும் சேர்ந்து அந்த வனப்பகுதிக்கு போலான்னு பிளான் பண்றாங்க. பட் ஒரு சில காரணத்துக்காக நாசரால அந்த வனப்பகுதிக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதனால நாசரோட பொண்ணும் அவரோட டீமும் சேர்ந்து அந்த வனப்பகுதிக்கு போறாங்க. இவங்க அங்க போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்னென்ன அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் நடக்குது, அந்த அமானுஷ்ய சம்பவங்களுக்கான காரணம் என்ன, இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை பவன் ராஜகோபாலன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நாசர், மேகாராஜன், சுரேஷ் சக்கரவர்த்தி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் நாசர் அவரோட கதாபாத்திரத்தை அட்டகாசமா பண்ணியிருக்காரு. அவரோட பொண்ணா நடிச்சவங்களும் செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஹாரர் த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கு. அந்த வனப்பகுதியில் நடக்கிற அமானுஷ்ய விஷயம்லாம் எதனால நடக்குது அப்படிங்கிற காரணத்தை படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல சொல்லியிருக்கிற சோசியல் மெசேஜ் தரமா இருக்கு. படத்தோட பிஜிஎம் ஹாரர் த்ரில்லர் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமோட்டோகிராஃபில அந்த வனப்பகுதியை கவர் பண்ண விதம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நாம பண்ற ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயத்துக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கறத படத்துல டீடைல்டா சொல்லியிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே ஓரளவு என்கேஜ்டா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல சொல்ல வந்த கருத்தை இன்னும் அழுத்தமா சொல்லியிருக்கலாம். படத்துல உள்ள சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா நல்ல ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.